அனைவருக்கும் நமஸ்காரம். கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி. Astro Tamizha சேனலில் மிக சிறப்பாக துல்லியமான பரிகாரத்துடன் மேச முதல் மீனம் வரை அற்புதமான பலாபலன்களை தமிழ் மாதமான ஒரு அற்புதமான வழிபாட்டுக்குரிய மாதம். எல்லா மாதமும் நல்ல மாதம். ஆனா பீடை மாதம்னு ஒரு சின்ன கெட்ட பேர் யாருக்கு இருக்குன்னா இந்த மார்கழி மாதத்துக்கு தான். ஆனா இங்கதான் உங்களுக்கு நல்ல சிறப்பான வழிபாட்டு முறைகள்லாம் இருக்கு. மீன ராசி நேயர்களுக்கு மார்கழி மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். மீன ராசி ஜலராசி, கடல் சார்ந்த ராசிமோ. ஆனா இந்த நீர்நிலை ராசியாக இருந்தாலும் எதையுமே அசால்ட்டா பார்த்துக்கலாம், நான் ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி, நான் நண்பேண்டா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு உற்சாகமா இருக்கக்கூடிய ராகு பயணிச்சிட்டு இருக்கார். உடல் ஆரோக்கியம் தேருங்க, கவலைப்பட வேண்டாம். மருந்து மாத்திரையா சாப்பிட்டுட்டு இருக்கேன், கால் வலி, வயிறு வலி, எத்தனை பிரச்சனைகள் இருந்துச்சு. ராகுவோடைய தொந்தரவு, மாத்திரை மருந்துகளை சாப்பிட வச்சிருக்கோம், அல்லது கஷ்டத்தை கொடுக்கும், நிறைய அலைச்சலா கொடுத்துருக்கோம். அதெல்லாம் இந்த மாசம் கொஞ்சம் பிரேக், ஒரு தடை தாமதம் எதுலைன்னா அலைச்சல்ல கொஞ்சம் தடை. இனிமே அப்பாடா இந்த விஷயத்துல இருந்து கொஞ்சம் தப்புச்சோம் அப்படிங்கிற ஒரு மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய மாதம் மார்கழி மாதம். மீன ராசி நேயர்களுக்கு பயப்படாதீங்க. உற்சாகமானது ஏன் சொன்னேன் அப்படின்னா, மார்கழி அப்படிங்கிறது ஒரு பெருமாளுடைய வைகுண்ட ஏகாதேசி, ஆருத்ரா தரிசனம் கடைசியில வருதுங்க. அந்த விஷயம்லாம் நம்ம முன்னாடி இன்ட்ரோல சொல்லியிருக்கோம். இருப்பினும் சுக்கிர பகவான் இங்க உச்சம், புதன் பகவான் நீச்சம். மிக விசேஷமான பள்ளிகொண்ட பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அயன சயன போகம் எங்க அப்படின்னா பனிரெண்டாம் பாவம் காலபுருஷனுக்கு. அப்ப ரேவதி அப்படிங்கிற நட்சத்திரமும் உத்தரட்டாதிங்கிற சனி பகவானுடைய நட்சத்திரம் குரு நட்சத்திரமும் பயணிக்கக்கூடிய உங்களுக்கு மார்கழி மாதம் ஒரு அமோகமான வளர்ச்சி பாதையை கொடுக்கக்கூடிய மாதம் தான். பயப்பட வேண்டாம். ஏன்னா ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு மாதிரி நமக்கு நகர்வை கொடுக்கும். அந்த கோச்சார கிரக நகர்வு நகர்வு என்னன்னா சில விஷயங்களை பாடாப்படுத்தும், சில விஷயங்களை கொடுத்துட்டு போயிரும். அப்ப இந்த மாசம் உங்களுக்கு கொடுப்பினை தான், பயப்பட வேண்டாம். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். குழந்தைங்க எல்லாம் புதிய முயற்சி, எங்கேயாவது நல்ல சப்ஜெக்ட் வீக்கா இருப்பாங்க, இதை கொஞ்சம் நல்லா தொடர்ந்து படிச்சாங்கன்னா நல்லா படிக்கக்கூடிய மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு ஒரு உற்சாகமான கல்வி அறிவை கொடுக்கும். புதிய முயற்சிகளை நீங்க டிசைன் பண்ணுங்க. இப்படியெல்லாம் எடுக்கணும், இப்படியெல்லாம் பிளான் பண்ணணும்னு எப்படி நம்ம வந்து வீடு கட்டுறதுக்கு பிளான் பண்றோமோ அது போல பிளான் திட்டமிடுதல் விஷயமெல்லாம் இந்த மார்கழியில எடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வளர்ச்சி பாதை அடுத்த மாதம் தொடர்ந்து உங்களுக்கு நடக்கும். அஞ்சுல செவ்வாய் பகவான் அப்படிங்கும்போது உடன்பிறப்புகளிடையே பிணக்கு, தாய்க்கு உடம்பு தொந்தரவு, கேது ஏழுல இருக்கார். அப்ப அம்மாவுக்கு என்னன்னா கண் சார்ந்த பிரச்சனை, இந்த காய்ச்ச வர்றது, உடம்பு தொந்தரவு, ஆஸ்பத்திரியில சேர்க்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும். அப்ப அம்மாவை பத்திரமா பாத்துக்கணும். அம்மாவுக்கு மருந்து மாத்திரைகளை சாப்பிடக்கூடிய காலகட்டமாக வந்துடும். இப்ப வயசானவங்க இருக்காங்க, மார்கழி மாசம் என்னங்க குளிர் நிறைய இருக்கும். இப்ப உடல் ஆரோக்கியத்தை பெரியவங்களை மதிக்கணும். ஏன்னா குரு பகவானோட இடமல்ல மீனம், எல்லாமே சூட்சுமா தான் சொல்றதுதான். பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் எப்படி அப்படின்னா உங்களுக்கு ஏழரையோட தாக்கம் வேற இருக்கு. அதனால புதிய முயற்சி, அதிகமான முதலீடு வேண்டாம், தவிர்க்கணும். அப்படின்னா இல்லைங்க நான் செய்வேன்னு பிடிவாதமா எனக்கு இதுதான் இந்த காலகட்டம் வேணும், தை மாசம் எனக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கணும். உங்களுடைய கட்டம் எப்படி இருக்கு, கிரகங்க நிலைகள் எப்படி இருக்கு, அதே மாதிரி தசாபுத்தி எப்படி இருக்குன்னுலாம் பார்த்துக்கிட்டு அதற்கான விஷயத்தை நீங்க பரிகாரத்தோட செய்யும் பொழுது சக்சஸ் ஆகும். விவசாயத்துறையில இருக்கிறவங்களுக்கு பரவாயில்ல, நல்ல வளர்ச்சியா இருக்கு. இசைத்துறை கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணணும். வெளிநாடு வெளியூர் போறவங்களுக்கெல்லாம் முயற்சி பண்ணா கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மார்கழி மாதம் இருக்கு. அதே போல அரசு அரசியல் சார்ந்து இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். எடுக்கக்கூடிய முடிவுகள் கவனம் தேவை, சேர்க்கையில கவனம் தேவை, நட்பு வட்டாரத்துல கவனம் தேவை. இதெல்லாம் இருந்தாதான் அவங்க தலைமைத்துவத்துக்கு எதுவுமே பிரச்சனை இல்லாம இருக்கும் அப்படிங்கிறத நீங்க பாத்துக்கணும். அதே போல யாத்திரை போறவங்க, கோயில் யாத்திரை, பாத யாத்திரையா போகிறவங்க வேண்டி இருந்தீங்கன்னா இந்த மாசம் போயிட்டு வாங்க, சிறப்பா இருக்கும். ஏன்னா அற்புதமான இடத்துல வந்து இருக்கக்கூடிய தனுசுல இருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு இந்த கஷ்டத்தை எல்லாம் நீ நீக்குவார். பிரகாசமான ஒரு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா இந்த ஏழரை சனியோடைய தாக்கம் இருக்குது, ராகு வேற போயிட்டு இருக்காரு. அதனால அலைச்சல்கள்ல இருந்து கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அல வீண் அலைச்சல் இனிமே இருக்காது, பயப்பட வேண்டாம். மார்கழி மாதத்துல இருந்து கொஞ்சம் உங்களுடைய தொழில் அமைதியா போகக்கூடிய காலகட்டங்கள், வருமானம் நல்லா இருக்கும், உறவுகளிடையே நல்ல ஒரு அமோகமான ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கும். கணவன் மனைவி, மனைவிக்கு நீங்க ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க வேலை வாய்ப்போ அல்லது கலத்தர பாவங்கிறது மனைவிங்க, அவங்களுக்கு வந்து ஏதாவது வந்து தொழிலையோ ஒரு ப்ரொமோஷன்லயோ ஒரு வெளியூர்ல போகக்கூடிய அமைப்பு இருக்குது. அதற்கான முயற்சிகள் இந்த மாதம் நீங்க அவசியம் எடுங்க. கண்டிப்பா அதுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். வருமானம் நல்லா இருக்கும். உங்களுடைய மனைவியோட வருமானமும் இந்த மாசம் நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி போகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய இந்த மார்கழி மாதம் இன்னும் உங்களுக்கு வளர்ச்சிக்கு போகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ஜாதக கட்டத்துல இருக்கிற கோச்சார கிரகமும் சப்போர்ட் இருக்கா அப்படிங்கிறத பாத்துக்கணும். எப்படின்னா திரிகோணத்துல இருக்கலாம் அல்லது கேந்திர பாவத்துல இருக்கணும். அப்ப இந்த கிரகமும் அந்த கிரகமும் இணைவுகள் வருதா, சமசப்தமா பாத்துக்குதா, இதெல்லாம் நம்ம பார்த்துதான் பலாபலன் முழுமையா சொல்ல முடியும். நூத்துக்கு நூறு இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறத தெளிவா சொல்லணும். அது உங்களுக்கெல்லாம் மீன ராசிக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் தெளிவாவே கேட்பீங்க. எதையுமே கன்ஃபியூஸா அப்படியா அப்படியா அப்படின்னு இந்த மதில் மேல் பூனை மாதிரியே கேள்வி கேட்பீங்க. அப்ப அந்த ஸ்ட்ராங்கான முடிவு எடுக்க தடுமாற்றமா இருக்கும். எப்பயுமே ஒரு பெண் சார்ந்து ஒரு பெண்களிடையே அம்மாவோ கலத்தர பாவமோ சகோதரிகளிடையே தான் ஒரு நல் ஆதரவு உறவு வச்சுக்குவீங்க மீனராசி நேயர்கள். அவங்க என்ன செய்வாங்க, எதா இருந்தாலும் கேட்டுட்டு செய்வாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க தான் நீங்க. அந்த குணம் இந்த மாசம் இன்னும் கொஞ்சம் அதிகப்படியா இருக்கும். பயம் அவ்வளவுதான், இந்த ராகுனாலதான். அதே மாதிரி சனி பகவானுடைய தாக்கம், பனிரெண்டாம் இட சனி பகவான் வந்து விரயத்தை கொடுத்துட்டு இருக்கார். அப்ப தொழில் சார்ந்த அதிக முதலீடு வேண்டாம், இருக்கிற தொழிலை அப்படியே ஓட்டிக்கிட்டு இருங்க, நல்லா இருக்கும். சரிங்க, இவ்வளவு சொன்னீங்க, எனக்கு நல்ல ஒரு பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னா ஜீவ சமாதி வழிபாடு எடுங்க. எங்க இருக்கிற ஜீவ சமாதினா சிவன் கோயில இருக்கிற ஜீவ சமாதி வழிபாடு, நீர்நிலையில நெரூர் ஆஹ் பிரம்மானந்த சதாசிவம் இருக்கக்கூடிய அந்த நெரூர் சிவன் கோயில போய் வழிபாடு எடுங்க, சிறப்பா இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்க ஊருகிட்ட எங்கேயாவது ஜலம் சார்ந்து, அதாவது ஏரி, கடல், அப்படி இல்லைன்னா ஆறு, இந்த மாதிரி இடத்துல இருக்கிற சிவன் கோயில்ல ஜீவசமாதி சித்தர்கள் யாராவது மறைஞ்சிருப்பாங்க. அந்த அமைப்புல அங்க இருக்கக்கூடிய அந்த ஜீவசமாதி வழிபாடு வியாழக்கிழமை நீங்க போய் எடுக்கிறது சிறப்பா இருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு வழிபாடு கொடுங்க அப்படின்னா மருதமலை கோயமுத்தூர்ல இருக்குதுங்க. அதுல பாம்பாட்டி சித்தர் வழிபாடு உங்களுக்கு ஆரோக்கியத்தையும் உங்களுக்கு அற்புதமான வளர்ச்சி பாதைக்கும், இந்த வெளிநாடு அப்படிங்கக்கூடிய ராகுனா வெளிநாடு மருத்துவம் சார்ந்த விஷயங்கள், மருத்துவர்கள், இவங்கெல்லாம் அந்த பாம்பாட்டி சித்தர் வழிபாடு எடுக்கலாம். அது மாதிரி வழிபாடு எடுங்க, சிறப்பா இருக்கும். வெள்ளிக்கிழமை ராகு காலத்திலேயோ அல்லது ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்திலேயோ நீங்க போய் வழிபாடு எடுக்கும்போது அற்புதமான விஷயத்தை நீங்க இந்த மார்கழி மாதம் ஒரு அமோகமான வெற்றியையும் வளர்ச்சி பாதையும் கொடுக்கும் அப்படிங்கிறத எல்லாமல்ல எம்பெருமான் ஈசனுடைய அனுகிரகமும் ஆரோக்கியமும் எல்லா ராசிக்காரர்களுக்கும் தரட்டும் அப்படிங்கிறத வாழ்த்தி வணங்கி நம்ம விடைபெறுகிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.